Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24/9/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்றே நம்ம எஸ்எஸ் கம்பெனி சூப்பராக கொடுத்துருந்தோம். 144 கொடுத்த அருமையாக மேட்சாக இருந்தது, நல்லா வின்னிங்க. அது போக இன்றைக்கி வந்து நமக்கு வந்து 24/9/2025 யாருடைய குழுக்கள் அப்படின்னா Dhanalakshmiயோட குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இதில் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்றே நம்ம கொடுத்த நம்பர் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. என்ன காரணம் அப்படின்னா நேற்று எனக்கு தெரியும் நல்லாவே எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு மேக்ஸிமமான ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க. அதுலேயும் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சு பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொன்னோம். காரணம் என்ன அப்படின்னா நேற்று ட்ரையல் நம்பர் நமக்கு டபுள்ஸாக கிடச்சதுனால, அதாவது நமக்கு 424 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 775ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை டபுள்ஸாக இருக்கும்னு நினச்சோம், அதே மாதிரி டபுள்ஸாக இருந்துச்சு, கண்டிப்பாக அது மேட்சாக இருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து 943ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. அது போக ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 144 அப்படிங்கிறத அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி போன வாரம் 716 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. அது போக நமக்கு 19வது ட்ரா டிஎலுடைய நமக்கு 19வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா? இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அப்போ அந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நமக்கு அடுத்த ட்ரா, இந்த ட்ரா டிஎல்லுடைய ட்ராவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறோம், மேட்ச் ஆகிறக்கும் அதிகமான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இன்றைக்கான நம்பரில் என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 551, 746, 716 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புள்ள ஒரு சில நம்பரை மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரியா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரும் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்ம அழகாக மேட்ச் பண்ணுறோம். அதுலேயும் நமக்கு கோச்சாரத்தை பற்றி நிறைய நிறைய நம்ம முழுக்க முழுக்க கோச்சார பலன்களை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அது மாதிரி உங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய ஜோதிடத்தை ஜாதக ரீதியான ப்ராப்ளங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம ஒவ்வொரு மனிதனுடைய ராசி, அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா நீங்கள் மேச ராசியா ரிஷப ராசி அப்படிங்கிற 12 ராசிக்கு நம்ம என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதில் என்னென்ன, அதாவது நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து விதி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு அந்த தசாபுத்தினுடைய அடிப்படையில் தான் வேலை செய்யுது. அதுலேயும் நீங்கள் குறிப்பிட்ட பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரத்துலேருந்து தான் உங்களுக்கு அந்த தசாபுத்தி ஆரம்பிக்குமே தவிர வேறு எதுலேருந்து மாற ஆரம்பிக்காது. மெயினாக வந்து நீங்கள் பிறந்த ராசி நட்சத்திரம் எதுவோ அதுலேருந்து தான் உங்களுக்கு தசாபுத்தி அப்படிங்கிறதே ஆரம்பிக்கும். அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் கோச்சார பலன்கள் கொடுக்குறோம். அதில் தான் நமக்கு பெனிஃபிட்டாக இன்றைக்கி உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் இருக்கும், இந்த மாதிரி பலன்கள் இருக்காது அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய நட்சத்திரத்தை பேச வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். சரியா? இப்போ அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு நேற்று அடுத்தப்பட்ட நம்பர் என்ன எடுத்தாங்கன்னா உங்களுக்கு 144ன்னு எடுத்தாங்க. இந்த 144 எப்படி பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா 23 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. 23 நாளாக வந்து 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அடுத்து 25 நாளாக பெண்டிங்கில் இருந்தது நமக்கு 4ஆம் நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு நேற்று எடுத்த எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா எல்லாமே பெண்டிங் நம்பரு ரொம்பவுமே பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அது ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம வந்து அதிகமான பெண்டிங் நம்பரை எடுத்து ஒரு ரிசல்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குங்கிறதே பார்த்துருவோம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 10. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 2, சி போர்டில் 15. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 40, பி போர்டில் வந்து நமக்கு 25, சி போர்டில் 6. அடுத்து வந்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து உங்களுக்கு 0, சி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு. 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து 13. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 11, சி போர்டில் 12. அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு இனியோட சேர்த்துனா உங்களுக்கு 3 நாள். அடுத்து 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 8, சி போர்டில் 8. ஏன்னா போன வாட்டி நமக்கு 688ன்னு கொடுத்தாங்க, அதுலேயும் நமக்கு மேட்ச் ஆயிருந்து 6 நாளைக்கு 8 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி நமக்கு 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 40, சி போர்டில் 15. இது வந்து 3 போர்டுமே நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பராக இருக்குது. 9 நம்பர் மேட்சிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதானே பாருங்கள். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 12, 11, சி போர்டில் 12. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் அதே மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் தான் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பரே நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடுத்திருந்தாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, எஸ்எஸ் கம்பெனி எதெல்லாம் பெண்டிங்கில் வர கணக்கோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். அதுலேயும் நம்ம குறிப்பாக நேற்று என்ன சொன்னோம், 4ஆம் நம்பருங்க, 7க்கு 4ஆம் நம்பர் வந்து ரொம்பவுமே பெனிஃபிட்டான நம்பர், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பருக்கும் சரி அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் நம்பருக்கும் 2 நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அதில் 1ஆம் நம்பரும் சரி 7ஆம் நம்பரும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக என்றைக்குமே வரும். சரிங்களா? நான் கொடுக்காட்டி கூட நீங்கள் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சு பார்க்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இதெல்லாம் வந்து இதில் நம்ம கணக்கு போட தேவையே கிடையாது. அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 4க்கு 7, 7க்கு 4ங்கிறது எப்போயுமே பெனிஃபிட்டான நம்பர் தான். அது மாதிரி மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கும். சரியா? அதே போல் இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது 9 நம்பர் இருக்குது, 4 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் 7 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இது பேசிக்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 932, 326, அதே மாதிரி 623, அதே போல் வந்து 926, 692, 364, 693, 369, 234. சரிங்களா? 230 இந்த மாதிரி மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 93, 32, 32, 26, 62, 23, 96, 63, 92, 92, 69, அதே மாதிரி 32, 32 இது மாதிரி தான் வருது. இதில் இது ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏன்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா திரும்ப 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட வரலாம். 9 4ங்கிறது திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பரே ட்ரையல் நம்பரே வந்து 943ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி 19 14, அப்போ 4 9 3 இந்த மாதிரி நம்பருக்குள்ள தான் அதிகமாக வரக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம அதை மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். அது போக 3 நம்பர் பெண்டிங்கில் வந்து நமக்கு 9 நம்பருங்கிறது 10 40, அதே மாதிரி 15, 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 9 நம்பர் தான். இப்போ 9 நம்பர் 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் இருக்குங்கிற அந்த கணக்கு வந்துட்டோம். அதே மாதிரி ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பர் நமக்கு எடுத்துட்டாங்க ஆல்ரெடி. 5ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, 6ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, இதெல்லாம் வந்து நமக்கு 2 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி 0 2 போர்டு பெண்டிங். பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்னா 144. இதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அவ்வளோதான். இதை மட்டுமே நம்ம கால்குலேட் பண்ணி கொடுக்குறோம். 1க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? கண்டிப்பாக வரும். ஒன்றாம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, அடுத்து நமக்கு 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், அடுத்து 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9க்கு 9, 9க்கு 9 இப்படி கூட நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 1ஆம் நம்பருக்கு 9, 4ஆம் நம்பருக்கு 9, 4ஆம் நம்பருக்கு 9 இப்படி கூட மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு 3ஆம் நம்பர் 1க்கு 3, 4க்கு 3, 4க்கு 3 இப்படி கூட நமக்கு ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. 1க்கு 2 நாள்லாம் 2ஆம் நம்பருக்கு 2, 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்படி வந்து நம்ம 4க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது, அது ஒன்று. அடுத்து 3 போர்டுமே பெண்டிங்கில் நிற்கக்கூடியது 3ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அடுத்து 9ஆம் நம்பர் நிற்கிது, அதே மாதிரி 2ஆம் நம்பர் நிற்கிது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதுலேயும் பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். டிஎல்லும் நமக்கு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 6ஆம் நம்பர் 1க்கு 6, 4க்கு 6, 4க்கு 6. 4ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ஆல்மோஸ்ட் நமக்கு இதெல்லாம் 9 3 2 6 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்குறோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.